வணக்கம். இன்றைக்கி வந்து தருமபுரி மாவட்டம் பாலவாடி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம கடையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கோம். கிணறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 200 250 அடி டிஸ்டன்ஸில் கிணறு இருக்குது. கிணறுக்கு வந்து 800 what BLDC மோட்டார் போட போகிறோம். மாடி மேலே டெஸ்டிங் ஓட்டலை, மாடிக்கு படிக்கட்டு கிடையாது, ரொம்ப சின்ன வீடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போது காலையில் 7 மணிக்கெலாம் வந்துட்டோம் சைட்டுக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிச்சுட்டு தான் பேனல் ஏற்றணும். பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டில் 3 பேனலு வண்டி நிற்கிது. கிணறு ஆழம் 90 அடி, பைப் வந்து 120 அடி கேட்டிருந்தாங்க. 120 அடிக்கு பைப்பு. ரெண்டாவது உங்களுக்கு காஸ்ட்டு கூட போகும். இங்கேருந்து ஒயர் வந்து ஒரு 80 மீட்ரு ஒயரு தேவைப்படும், அந்தளவுக்கு இருக்குது. உள்ள கிணறு மேலே லென்த் எல்லாம் சேர்ந்து ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 11:30 மணி டைம். இப்போது 3 பேனல் சீரியல் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் இது வந்து கவர்மெண்ட் வீடு ஸ்கீமில் கட்டுறது. எல்லா வீட்டுக்கு மேலே இருக்குது. இங்கே எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கீம் வீடு தான். இது வீட்டுக்காக வச்சுருக்காங்க பேனலு. 3 பேனல் சீரியல் பண்ணி லைன் கீழே கொண்டு போயாச்சு. ஆனால் வந்து என்னென்னா கிணத்துக்குள்ளே மோட்டார் போட விடலை. அண்ணன் தம்பி பிரச்சனை, மோட்டார் இறக்க போனோம் விடலை. அடுத்த வாரம் போட்டுக்கலாம் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையில் 2 கிலோமீட்டர் தான். மோட்டார் பைப்பு வயிறு எல்லாமே இறக்கி வச்சாச்சு. டெஸ்டிங் வந்து சும்மா தண்ணியில் வச்சு ஓட்டி பார்த்தாச்சு, சும்மா மோட்டார் ரொட்டேட் ஆகுதான்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்ப போகிறோம். திரும்பவும் அவங்க பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சிட்டு என்றைக்கு மோட்டார் உள்ளே இறக்கணும்னு சொல்கிறாங்களோ அன்றைக்கி இறக்கி நம்ம தண்ணியை எடுத்து கொடுத்துருவோம். நம்ம இது வரைக்கும் போன இடத்துல முன்னாடி ஆனால் சைட் விசிட்டிங் வரும்போது லோக்கல்னால சைட் விசிட்டிங் வரும்போது பார்த்தோம், கேட்டோம் ஏதாச்சும் இருக்கான்னு. இல்லை எந்த இஷ்யூவும் கிடையாது அப்படின்னா. ஏன்னா முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிப்போம். நிறைய லாங்லாம் போகும்போது இந்த மாதிரி ரிட்டர்ன் வர முடியாது. லோக்கல்ன்றதுனால வந்து போயிடலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் போகும்போது 2 டைம் வந்து வந்து ஒரு முறை போக முடியாது, பிரச்சனை இருந்துச்சுனாலும் ரிஸ்க்கு. அதனால் சரி அவங்க பஞ்சாயத்து பைசல் பண்ணிவிட்டு வரோம் அப்படின்ட்டாங்க. அதனால் மெட்டீரியல் இங்கேயே மோட்டர் ஒயர் பைப் தேவையான அளவுக்கு எல்லாம் அளந்து கட் பண்ணி வச்சுட்டு வந்து கிளம்ப போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.